வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்க்குற நீங்கள் இந்த சைட், பியூட்டிஃபுல்லான சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், திருப்பாச்சூர் சைட்டு, திருவள்ளூர் பக்கத்தில் போட்டிருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடலாம். ஆன் ரோட் சைட் இது. இந்த சைட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் கூட கிடையாது நம்ம சைட்டு. கோயிலில் ஒட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லேஅவுட் இருக்கும். ஸோ இந்த லேஅவுட் தான் இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ வெகு விரைவில் இது லான்ச்சிங்க்கு வரதுனால ஒரு ஆஃபர் ப்ரைஸாக வந்து இன்றைக்கி வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள இந்த சைட்டு வந்து உங்களுக்கு ஆஹ் முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸ் தராங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. வீடுங்க மத்தியில் நம்ம லேஅவுட்டு, அதுவும் ஆன் ரோட் சைட்டு. ஸோ இந்த ஆன் ரோட் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஅவுட்டு வந்து அழகாக பாக்ஸ் படியாக பிரித்து போட்டிருக்காங்க. E B line, street light, road எல்லாமே இருக்குது. ஸோ அந்த லே லேஅவுட் பார்த்தீங்கன்னா தாண்டினோடனே நமக்கு வீடு வசதி எல்லாமே இருக்குது. பேக் சைடில் மெடிக்கல் காலேஜ் தெரியுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே கலெக்டர் ஆஃபீஸு. அந்த ரோடு ஏற்கனவே இதுக்கு உள்ளே இருக்க சைட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான என்ட்ரன்ஸில் வருது. அதுவும் பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடம்பத்தூர் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் போயிடலாம். திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம். அது மட்டும் இல்லை, வீரராகவ கோயிலுக்கு ஒரு பத்து நிமிஷம். அதேமாதிரி திருவள்ளூர் ஸ்டேஷனுக்கும் ஏகாட்டூர் ஸ்டேஷனுக்கும் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் பயணத்தில் போயிடலாம். ஸோ இது மாதிரி ஒரு சென்டரான ஒரு சைட்டு, அதுவும் ரெட்ஹில்ஸ் டு திருவள்ளூர் அக்சஸ் பண்ணுற ரோடு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாம். ஸோ இது மாதிரி ஒரு அம் அருமையான சைட் நாங்கள் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, வந்து சைட் விசிட் பாருங்கள். உங்கள் அழகிய சைட் திருவள்ளூர் திருவள்ளூரில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுவும் திருப்பாச்சூர் வந்து கோயில் வந்து உலக புகழ்பெற்ற கோயில் இது. சோழர் காலத்தில் கட்டின கோயில். அந்த கோயில் அருகிலே இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு திருவள்ளூரில் வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு ரெரா அப்ரூவ்டோட D T C with legal document கிளியராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க சான்ஸை. டிஸ்பிளேல ஒரு நம்பரை கால் பண்ணி வந்து உங்கள் சைட் விசிட்டை பாருங்கள். சைட்டை, நல்ல சைட்டை புக் பண்ணுங்கள். நன்றி.